ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்க போறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா லைக், ஷேர் பண்ணுங்க, மறக்காம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கான எபிசோடு ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த எபிசோட்ல எல்லாரும் முன்னாடியும் மோனிகா நம்ம இந்திராணிய ரொம்ப மோசமா அவமானப்படுத்துறாங்க. இதை கண்டு இந்திராணி மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஐலியன் சிவா இந்த அவமானத்தை மோனிகாவுக்கு திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுக்காக கலர் கலந்த தண்ணி நிரப்பிய பலூன் ரெடி பண்ணி சிவாவோட பிரதர் மூலமா மோனிகா மேல போட வைக்கிறாங்க. அந்த கலர் தண்ணி எல்லாம் மோனிகா மேல விழுந்த உடனே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நொடியில மோனிகாவுக்கு ஏற்பட்ட அவமானம் இந்திராணி பட்ட வலிக்கு சமமா இருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வர்மா கபிலனுக்கு போன் பண்ணி நீ பாம் வாங்குற அளவுக்கு தைரியமா இருக்கியே அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. அதுக்கு கபிலன், என்னை அவமானப்படுத்துறது உன்னோட வேலையே, உனக்கு தேவை பென்டிரைவ் தானே, இன்னைக்கு நைட்டுக்குள்ள கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுறாங்க. அதே நேரத்துல மினிஸ்டரோட பையன் உதய பெருமாளை கடுமையா மிரட்டுறாங்க. ஒழுங்கா பென்டிரைவ் கொடுக்கலன்னா நாளை காலை உங்க வீட்ல ஒரு புணம் விழும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு உதய பெருமாள் பயந்து, நான் பென்டிரைவ் தரேன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு வீட்டுக்குள்ள வந்த அப்படின்னு கேக்குறாங்க. இந்த பக்கம் கபிலன் அனுப்பிய பாம் சிவா வீட்டுக்கு வருது. அதை பார்த்த ஐலி, யாருனே தெரியாதவங்க அனுப்பின பார்சல் நீங்க எப்படி சும்மா எடுத்து வச்சீங்க அப்படின்னு சிவாவை கேள்வி கேக்குறாங்க. இந்த பாமை ஓபன் பண்ணவே கூடாது அப்படின்னு கடுமையா எச்சரிக்கிறாங்க. ஆனா பிறகு அந்த பாம் வீட்டுக்கு வெளியே வெடிக்குது. இதனால எல்லாருமே ரொம்பவே பதறி போயிடுறாங்க. இது யாரு அனுப்புனது, நம்ம குடும்பத்துக்கு பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்னு ஐலி சந்தேகப்படுறாங்க. இதுக்கிடையில உதய பெருமாள் நேரடியாக மினிஸ்டர் வீட்டுக்கே போயிட்டு சண்டை போடுறாங்க. நீங்க தானே என் வீட்டுக்கு பாம் அனுப்புனது அப்படின்னு கேக்குறாங்க. மினிஸ்டர், நான் அந்த மாதிரி வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் பெரிய வாக்குவாதம் நடக்குது. போறப்ப என் குடும்பத்துக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன்னை உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு உதய பெருமாள் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் மினிஸ்டர் மரணம் கடைசியாக மிரட்டிட்டு போனது உதய பெருமாள் தான் அப்படின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் வந்து உதய பெருமாளை கைது பண்ணிடுறாங்க. இத கேட்டு இந்திராணி, சிவா, ஐலி எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் மோனிகாவுக்கு கிடைத்த பென்டிரைவ் டூப்ளிகேட் தான். ஆனாலும் இந்திராணியை அவமானப்படுத்திய கோபத்துல நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியனோட அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இளங்கோ பென்டிரைவ் எடுத்துட்டேன் அப்படின்னு வர்மா கிட்ட சொல்றாங்க. அப்பாவை கை கலப்பு ஆச்சு, அதனால அவரை நான் போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி காட்டப்படுது. இதனால் முழு பழியும் உதய பெருமாள் மேல விழுது. உதய பெருமாள் அழுது, நான் மிரட்டினது உண்மை, ஆனா கொலை நான் பண்ணல.
என்னை காப்பாத்து அப்படின்னு இந்திராணி கிட்ட கேக்குறாங்க. அப்ப சிவா, நான் கண்டிப்பா உண்மையை நிரூபிச்சு உங்களை வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கறாங்க. இனி வரப்போற எபிசோட்ல ஹாலரர் உண்மையான பென்ட்ரைவ் எங்க, மினிஸ்டரை உண்மையில கொன்றது யார், உதய பெருமாள் விடுதலை ஆகுவாரா, இந்திராணி அண்ட் செழியன் இணைவாங்களா, இதெல்லாம் தெரிஞ்சுக்க அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. அப்படியே சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.